24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT, doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
போக்குவரத்து நெரிசலை குறைக்க கொடைக்கானல் மக்களின் பல நாள் கோரிக்கையான மாற்று சாலை வழிப்பாதையை மண்டல பொறியாளர் ஆய்வு செய்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிஹரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஹரிஹரன், தற்போது மண்டல பொறியாளரின் இந்த ஆய்வு தொடர்பான முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். உலக சுற்றுலா தலமான கொடைக்கானலுக்கு வார இறுதி நாட்கள் மற்றும் பண்டிகை கால விடுமுறை நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் போக்குவரத்து கூட்டம் அதிகமாக வரும் நேரங்களில் அடிக்கடி போக்குவரத்து பிரச்சனை ஏற்படுகிறது. இதனை கட்டுப்படுத்தும் விதமாகவும் புதிய மாற்று வழிப்பாதையை அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து தற்போது வில்பட்டியிலிருந்து கோயில்பட்டி கிராமம் வழியாக பேத்துப்பாறை சென்று அங்கிருந்து பழனி செல்லும் பிரதான மலைச்சாலையில் இணையும் வகையில் மாற்று சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது குறித்து ஏற்கனவே 2 முறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் மூன்றாவது முறையாக புதிய வழிப்பாதை அமைக்கும் இடத்தில் தென்மண்டல கட்டுமான மற்றும் பராமரிப்பு பொறியாளர் செல்வநம்பி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கொடைக்கானலிருந்து பேத்துப்பாறை இணைப்பு சாலை செல்ல 26.5 கிலோமீட்டர் தூரம் இருப்பதாகவும், ஆனால் தற்போது ஆய்வு செய்யப்படும் இடத்திலிருந்து 22 கிலோமீட்டர் இருப்பதாகவும், இதனால் 6 கிலோமீட்டர் தூரம் தற்போது ஆய்வு செய்யும் சாலையில் குறையும் எனவும், இதனால் போக்குவரத்து நெரிசல் குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆய்வு மூலம் புதிய வழிப்பாதை அமைக்கும் பட்சத்தில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
மகளிர் நல பிரிவு 24 மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.